மருத்துவ சாதனங்கள் மீதான அமெரிக்க வரிகள் ஜெர்மனியின் சுகாதார அமைப்பை அச்சுறுத்துகின்றன என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். நாளை முதல் ஜனாதிபதி ட்ரம்ப் 50% வரை வரிகளை விதித்தால் முக்கிய மருத்துவ பொருட்கள் மற்றும் மருந்துகளின் விநியோகம் சீர்குலைந்து மனித உயிர்கள் ஆபத்தில் தள்ளக்கூடும் என அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். வரிகள் முக்கியமான மருத்துவ கருவிகளுக்கான அணுகலை மட்டுப்படுத்தக்கூடும் என்பதோடு அவை சுகாதார செலவுகளையும் அதிகரிக்கக்கூடும். அத்துடன் அமெரிக்காவில் தயாரிக்கப்படும் பாகங்களை உள்ளடக்கிய சிக்கலான விநியோகச் சங்கிலிகளின் கடுமையாக பாதிப்படையக்கூடும். இறக்குமதிகள் குறைவாக தோன்றினாலும் பல மருந்து கூறுகள் மறைமுகமாக அமெரிக்காவிலிருந்து வருவதால் மருந்து கம்பெனிகள் நிச்சயமற்ற நிலையில் உள்ளன. இந்த மோசமான நிலை மருந்து உற்பத்தியில் கடுமையான சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். விலை கட்டுப்பாடுகள் காரணமாக சுகாதார காப்பீட்டு பாதீடுகள் உடனடியாக தாக்கத்தை உணராமல் போகலாம் என்றாலும் காலப்போக்கில் செலவுகள் அதிகரிக்கும். இது ஜெர்மனியின் சுகாதார அமைப்பில் அதிக அழுத்தத்தை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் கூறுகின்றனர்.